அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நாங்கள் இன்றைக்கு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு என்னென்ற ஒரு நல்ல பீட்சா ஒன்று செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது வந்து நாங்கள் மைதா மாவை குழச்சி போட்டு கொஞ்சம் ஈஸ்ட் சேர்த்து ஒரு 3 மணித்தியாலம் புளிக்க வச்சிருக்கிறோம். அதை விட வந்து நாங்கள் இந்த அரைச்ச ஆட்டிறைச்சி, அதாவது மின்ஸ் லேம்ப் எடுத்து வச்சுக்கிறோம். மற்றது கொஞ்சம் சீஸ் எடுத்து வச்சிருக்கிறோம். அதை விட ஒரு பாதி ரெட் பெப்பரும் ஒரு பாதி எல்லோ பெப்பரும் வெட்டி வச்சிருக்கிறோம். மற்றது கொஞ்சம் மஷ்ரூம் வெட்டி வச்சிருக்கிறோம். ஒரு பாதி வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறோம். மற்ற உரைப்புக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் சில்லி வெட்டி வச்சுக்கிறோம். அது நீங்கள் தேவையண்டா சேர்த்துக்கொள்ளுங்க, இல்லை என்று சொன்னால் தவிர்த்துக்கொள்ளுங்க. இது வந்து இந்த டொமேட்டோ பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ வந்து நீங்கள் அந்த பீட்சா செய்கிற தட்டில், அவனுக்கு வைக்கிற தட்டில் வந்து அதை மாவை வடிவாக நீங்கள் இந்த பீட்சா ஷேப்புக்கு நீங்கள் தப்பி எடுத்துக்கொள்ளுங்க. இனி வந்து நீங்கள் இந்த டொமேட்டோ பேஸ்ட்டை போட்டு வடிவாக எல்லாத்தையும் பிறழக்கூடிய மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் இந்த கரண்டி ஒன்று எடுத்து நீங்கள் எல்லா பரப்பி விடுங்க. இதாக கணக்க போடாங்க, ஒரு அளவாக போட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு மேலே இனி நீங்கள் கொஞ்சம் சீஸை வந்து போட்டுக்கொள்ளுங்க. சீஸை போட்டுட்டு முதல்ல இந்த மஷ்ரூமை வந்து அதுக்கு மேலே நீங்கள் அந்த பீஸுகளை வந்து ஒரு ஷேப்புக்கு அடுக்கி விடுங்க. பிறகு வந்து வட்டி வச்சுக்க இந்த பெப்பர், ரெட் பெப்பர், அந்த ஜெல்லோ பெப்பர் ரெண்டையும் வந்து நீங்கள் ஒரு ஷேப்புக்கு அடுக்கி அதையும் அடுக்கி விடுங்க. இது இவ்வளோ பொருட்களும் வந்து எங்கள்கிட்ட இருந்தது. அப்போ நாங்கள் உடனே பீட்சா செய்வோம்ன்னுட்டு செய்த நாங்கள் உங்கள்கிட்டையும் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ இந்த வட்டி வச்சுக்க அந்த ஓனியன்ஸையும் வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் ஒரு ஷேப்பாக நீங்கள் இந்த பரப்பி போட்டால் தான் அது வடிவாக அவிஞ்சு வரும். அடுத்தது சில்லி, நாங்கள் சில்லி கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வெட்டிச்சோம், அதையும் சேர்த்துக்கொள்ளுறோம். உங்களுக்கு உரைப்பு தேவையாண்டா சேர்த்துக்கொள்ளுங்க. சின்ன ஆக்களுக்குன்னு சொன்னால் நீங்கள் அந்த சில்லி வந்து சேர்க்க தேவையில்லை, அதை தவிர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த அரைச்ச ஆட்டுறச்சி, அதாவது இந்த மின்ஸ் லேம்பு எடுத்து சின்ன சின்ன பீஸாக பிச்சு பிச்சு எல்லா இடத்தையும் போட்டு விடுங்க. போட்டுவிட்டு அதுக்கு மேலே சீஸை போட்டு விடுங்க. சீஸை மேலே பரப்பி போட்டு இனி வந்து நீங்கள் அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வைங்க. அதில் வந்து நாங்கள் இது 25 மினிட்ஸ் வந்து 180 விட்டு நாங்கள் எங்களுக்கு நல்ல பீட்சா நல்ல வடிவாக அவிஞ்சு வந்தது.
உங்களை பார்க்க தெரியுது. நீ இல்லைன்னா நல்ல பீட்சா தான் எங்களுக்கு கிடைச்சது. நல்ல வடிவாக பேக் பண்ணி வந்தது. நீங்களும் இதை வீட்டில் எல்லோரும் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறந்து போனாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை நாம் வந்து மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.